இவர்கிட்ட லோன் எடுக்க போறத பிச்சை எடுக்க போகலாம். அப்ப அந்த ரோட்ல இருந்து பிச்சை எடுத்துட்டு இருந்தா நல்ல வடிவா காசு இல்லை.
இந்த மேனேஜர் இல்லாட்டி தான் நாங்கள்லாம் அந்த சேமிப்பு எடுக்க போவோம்.
ஓ இந்த இந்த மேனேஜர் இருந்தா ஒட்டு சனமும் எடுக்காது. நானாட்டான் பிரதேச சபைக்கு உள்ள நறுவிலிக்குளம் மாதிரி கிராம இடத்துல நான் வசிச்சு வாரேன். என் பேர் வந்து தேவராஜ் லூட்ஸ் லோஜனா. எனக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சமுத்தி வழங்கப்பட்டது. சமுத்தி வழங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டோட சமுத்தி கொடுப்பனவு எங்களுக்கு நிறுத்தப்பட்டுச்சு. இந்த சமுத்தியினூடாக நாங்கள் வந்து வாழ்வாதாரத்துக்கான கடன் பெற்றோம். அந்த கடனை நான் வளமையாக நல்ல முறையில் செலுத்தி வந்தேன். இடையில வந்து முகாமையாளர் அங்கே கடமையாற்ற சில சிக்கலால் அப்போ புத்தகங்களில் ஒழுங்கான பதிவில்லை, ரெசிப்ட் தாரல்ல, எங்களோட சமுத்தி காசுகளில் வெட்டுறது, அப்படியான சூழ்நிலையில் நான் அந்த காசை கொஞ்ச நாளைக்கு கட்டாமல் விட்டுட்டேன். புற திருப்பி அந்த காசை நான் எனக்கு போட்ட தண்டை அதிக தண்டை வட்டியோட நான் முழுமையாக திருப்பி செலுத்திட்டேன். அந்த காசை திருப்பி செலுத்திட்டு முகாமையாளர்கிட்ட சென்று நான் இந்த காசை தர சொல்லி நான் அவருக்கு கடிதம் கொடு கொடுத்த நேரம் அவர் சொன்னார், நீங்கள் சமுத்தியிலிருந்து முற்றா விலத்தணும், உங்களுக்கு சமுத்தியில இனி எந்த விதமான உதவிகளுமோ ஏதோ நான் தரமாட்டேன்னு சொல்லி என்ன வற்புறுத்தினார். அப்போ அதற்கிணங்க நான் சமுத்தியிலிருந்து விலத்துறேன்னு நான் அவர்கிட்ட சொன்னேன். நான் சமுத்தியிலிருந்து விலத்துறேன், ஆனால் நீங்கள் பிரதேச செயலகம் ஊடாக எனக்கு எந்த வித இதுகளையும் நீ நிப்பாட்டலான்னு நான் சொன்னேன். அதுக்கு சொன்னதுக்கு அவர் என்ன செய்தாரு, உனக்கு அப்படி காசு தரையாது, நீ வெளியில போ, உன்னை போலீஸ்ல பிடிச்சி கொடுப்போம் என்று சொல்லி தகாத வார்த்தைகளால என்ன பல முறை பேசிட்டாரு. அப்ப நான் அதோட விட்டுட்டு இதோட என்னோட சேர்ந்து என் கணவனும் வந்தாரு. கணவனும் பார்த்து நின்றாங்க. அது நின்றாக்களெல்லாம் பார்த்து நின்றுட்டு அவங்க சொன்னாங்க, இதுக்கு இவருக்கு முடிவில்லை, நீங்க நேர ஜிஏட்ட போங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
எவ்வளோ தரணும் உங்களுக்கு? எவ்வளோ தரணும் சமுத்தியால்?
எனக்கு இப்ப நாற்பதனாயிரம் ரூபா தரணும்.
இப்போ அதே மாதிரி இதில் வேறு ஆட்களுக்கு எவ்வளோ தரணும்? இதில் அக்காவுக்கு எவ்வளோ இருக்குது?
எங்களோட சேமிப்பு கிடக்கு. எனக்கு சேமிப்பு ஒரு பதினையாயிரம் ரூபாய்க்குள்ளே வரும். ஆ.
பதினாயிரம் ரூபாய்க்கு. ஐயாவுக்கு
எங்களுக்கு ஐம்பதுக்கு
ஐம்பதாயிரம் ரூபாய்க்கிட்ட வரும். அம்மாவுக்கு?
அவங்களுக்கு இல்லை, அவர் சும்மா குத்தி பிடிக்கணும்.
எனக்கு நான் இன்னும் பார்க்க இல்லை, பார்க்க இல்லை.
ஆ அண்ணா ஆ
நாங்களும் கணக்கு பார்க்கையில் எங்களுக்கும் இருக்குது கணக்கு.
எவ்வளோ கணக்காக இருக்குது?
எங்களுக்கு மாதம் மாதம் கொடுத்த இருநூறுவா சேமிப்பு கணக்கு குழு புத்தகத்தில் இருக்குது.
ம்
மற்ற அந்த பெரிய மாதாவில் அதில் ஆயிரக்கணக்கான காசு போட்டிருக்கோம்.
ம் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை இப்போ. அது இப்போ போய் கேட்டால் சண்டித்தனங்களும் அது இதுவும்.
ம்
உண்மையா அந்த மேனேஜர் முகாமையாளர் மக்களோட நடந்து கொள்ற விதம் பிழை.
ம்
மக்களை கடன் கொடுக்கணும்னு சொல்லி வீடு போய் தேடி போய் மிரட்டுறதும், இன்னும் போலீஸில் கொடுக்குறன்றதும், பொம்பளையில தகாத வார்த்தையால திட்டுறதும் மெத்த மோசமான நிலையில இருக்குது.
ம்
இதை பற்றி நான் பிரதேச செயலாளர்கிட்ட முறையிட்டேன், அரசு அதிபர்கிட்ட முறையிட்டு இருக்கிறோம், சமுத்தி கட்டுப்பாட்டு சபைகிட்ட நான் முறையிட்டு எல்லாம் கடிதம் கொடுத்து கொடுத்து முறையிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
இதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எனக்கு வரையில.
ம் உங்களோட இது என்ன
என்னோட பிரச்சனைன்னு சொன்னால், ம மகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் எக்ஸாம் எழுதிட்டா. அவளுக்கு ஓயல் கொடுப்பனவு வந்தது, பாஸ் பண்ணிட்டேன்.
ம் ம்
அப்போ அவர்கிட்ட போய் கேட்க, அந்த மார்கழி இந்த மார்கழி மாதம் காசு வந்திருக்கணுங்கன்னு சொல்லி, அப்போ நான் போய் அவள் கவர்மெண்ட்டில் படிக்கிற கிளாஸ் போகிறோம், அதை நிப்பாட்டி கூட்டிகிட்டு போவேன்.
ம்
அவர் பேசுகிறார், உங்களுக்கு சேமிப்பு கிடக்கக்கூடாதாம்மா, உங்களுக்கு தரையில்லாது போங்க, எனக்கு நாலு பிள்ளைகள் படிக்கிறாங்க, சரியான கஷ்டம்.
ம்
அப்போ நான் போய் கேட்க இப்படி பேச நான் கத்து போய் வந்துட்டேன், ஒன்றும் கதைக்கல.
ம் ம்
அப்போ நான் பிள்ளையும் கூட்டிகிட்டு வந்துட்டேன். வீட்டை வந்துட்டு இருக்கையும் புறா திருப்பி இப்போ மூன்றாம் மாதம் போனேன்.
ம்
மூன்றாம் மாதம் போவையும் அவர் சொல்கிறார், அவர் மூன்றாம் மாதம் போனது உங்களுக்கு ஒரு புத்தகம் கொண்டு வந்திருக்கோம், அந்த புத்தகம் கொண்டு வர தெரியாதா அப்படி இப்படின்னு பேசினார். அப்போ நான் சரி புத்தகம் கொண்டு போனேன் பிள்ளை தானேன்னு சொல்லி அதுக்கு நான் விட்டுட்டு வந்தேன். அப்போ மகன் ஒரு ஆள் இருக்கா, அவருக்கு இருபத்தி மூணு வயசாக போகுது.
ம்
அவர்லேயும் காசு ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபா கிடக்கு சேமி சேமிப்பு.
ம்
அப்போ அந்த காசை அதை எடுப்போம்னு சொல்லி கேட்க முதல் இருந்த மேனேஜர் அவள் இல்லை, கட்ட கட்டக்கா அவள் இல்லாமல் போயிட்டா.
ம்
அவருக்கு புத்தகம் இல்லை தம்பி, நீ இந்த அக்கௌண்ட் நம்பரை கொண்டு வந்து காசை எடுத்து க்ளோஸ் பண்ணிட்டு போன்னு சொல்லி.
ம்
அப்போ மகனையும் கூட்டிகிட்டு கொண்டு போய் இந்த மாதம் இரு மூன்றாம் மாதம் போனேன்.
ம்
போக மகனையும் போய் எல்லாம் சளி ஸ்லிப்பெல்லாம் சைன் பண்ணி எல்லாம் செய்ய முடியும். உங்களுக்கு போகிற புத்தகம் இல்லாமல் தரையில்லாது, அந்த அக்கௌண்ட்டில் இருக்கிற பிள்ளையும் இன்னொரு பொடியன்னு சொல்கிறான், உங்களுக்கு தரையில்லாது நீங்கள் போங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் அம்மா நான் வரமாட்டேன், அவன் இழந்தாரி பிள்ளை.
ம்
அப்போ அவனுக்கு எவ்வளோ இதாக இருக்கும்.
ம்
அவரை நான் சரின்னு சொல்லி அப்போ என் மகளும் நானும் பேசணும்.
ம்
பேச என் மகள் சொன்னால், நாங்கள் கூட பிச்சைக்கு வரையில, நாங்கள் படித்த காசுக்கு தான் வந்தோம், பாஸ் பண்ண காசுக்கு தான் வந்தோம்.
ம்
அவங்க கொஞ்சம் பேசுமா பேசிட்டோம்.
ம்
நானும் பேசி போட்டு நாங்கள் இனி வர மாட்டோம், நாங்கள் போகிற இடத்துல போகிறோம்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டு வந்துட்டோம்.
ம்
இதே மாதிரி எந்த பிள்ளைக்கு போம் கொண்டு கொடுத்த உடனே சைன் பண்ண மாட்டேன்.
ம்.
எந்த மகனுக்கு ஓயல் போம் கொடுத்த உடனே சைன் பண்ண மாட்டேன்.
வணக்கம் மேடம். ஆ என்னன்னு சொன்னா மேடம், இந்த நறுவிழி குளம் அந்த இதில் ஒரு சின்ன ஒரு இஷ்யூ ஒன்று இருக்குது மேடம். அந்த அவைகள்ட்ட அந்த சமுத்தி காசு கொஞ்சம் கிடக்குதாம். அப்போ அதை வந்து கேட்ட இடத்துல அவைகளுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அந்த மேனேஜர் சொல்லி சொன்னதாம்னு சொல்லி ஒரே ஆ ஓ பிரச்சனை ஒன்றும் இல்லை தானே? ஆஹா ஆ ஆஹா ஆ ஆ சரி, அவைகளை சந்திக்க சொல்கிறேன் என்ன மேடம்? சரி சரி, ஓகே ஓகே, thank you. சரி, இல்லை அவை க்ளோஸ் பண்ணுறதுக்கு அனுமதி இல்லையா? அது என்ன மேடம், எனக்கு வழியாக தெரியல. ஆஹா ஆ அப்போ அந்த சேமிப்புன்ற இதை நீங்கள் ஊக்கப்படுத்துறீங்க அப்படித்தானே? இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குது மேடம். என்னென்னு சொன்னால், இப்போ அவையெல்லாம் கூறப்படுற விஷயம் என்னென்னு சொன்னால், அந்த மேனேஜர் வந்து கொஞ்சம் அவ கொஞ்சம் ஹாசாக நடந்து கொள்கிறார் போல் இருக்கு இந்த சனங்களோட. அவைகளுக்கு அதில் கொஞ்சம் விருப்பம் இல்லாமல் இருக்கு அங்கே பாருங்க. சரி, அதை நீங்கள் ஒருக்கா பார்த்து அந்த சனத்துக்கு ஒரு இதை உண்ட வடிவான ஒரு மன சந்தோஷமான விஷயத்தை செய்து. சரி, okay okay, thank you thank you madam, thank you madam. என்னத்துக்காக இது அவ்வளவும் தரல? நீங்கள் க்ளோஸ் பண்ண போகிறேன்னு சொன்ன உடனே அந்த க்ளோஸ் பண்ணால் அடுத்தடுத்த திட்டங்கள் வரும்போது சனத்துக்கு நட்டமாக போயிரும்னு சொல்லி சொல்கிறேன். ஏன்னா அடுத்த லோன் சிஸ்டம்லாம் நிறைய வருதாம். ஒரு கொஞ்சம் காசையாவது அதில் விட்டுட்டு நீங்கள் தேவையான காசை எடு.
ஓ, அதில் நம்ம எங்களை கச்சேரியில் கேட்டாங்க.
ஆ ஆ
அவங்க சொன்னாங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் விடுங்க அப்படி நிற்கணும் கூட.
ஆ ஆ ஆ அப்படித்தான் இப்போ அம்மாவும் அதான் ஆ மேடமும் அதான் சொல்கிறா, க்ளோஸ் பண்ணாமல் அவைகள் பார்த்து எடுக்கட்டும், அது அது பிரச்சனை தான் செய்து கொடுக்குறேன்னு சொல்லி அவ சொல்கிறா.
ஆனால் ஓம்னு சொன்னோம். ரூபா க்ளோஸ் பண்ணாட்டி எங்களுக்கு மற்ற காசு தாங்க.
எல்லாரும் நாளைக்கு வர சொல்லியிருக்கா மேடம். நீங்கள் போய் விஷயத்தை சொல்லுங்கள். ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாயோ விடணும்னு சொன்னால் நீங்கள் அதை விட்டுட்டு மிச்ச காசை உங்களுக்கு தேவையான காசை எடுங்க.
இவர்கிட்ட லோன் எடுக்க போறத பிச்சை எடுக்க போகலாம். அப்ப அந்த ரோட்ல இருந்து பிச்சை எடுத்துட்டு இருந்தா நல்ல வடிவா காசு இல்லை.
ஆ
இந்த மேனேஜர் இல்லாட்டி தான் நாங்கெல்லாம் அந்த சேமிப்பு எடுக்க போவோம்.
ஓ இந்த இந்த மேனேஜர் இருந்தா ஒட்டு சனமும் எடுக்காது.
ஆ
அது என்ன, ஒரு ஒரு தொழிலாளி போய் லோன் எடுக்க போறான். அப்போ சரி, இப்போ இப்போ நாங்கள் பேங்கில் போனோம்.
ம்
பேங்கில் இப்போ பேங்க்ல எல்லாம் சேமிப்பு இல்லை.
ம்
ஆ இப்போ நாங்கள் போட்டு வாங்கி நாங்கள் எந்த நேரம் போய் கேட்டாலும் உங்களுக்கு என்ன லோன் வேணுமாப்பா, உங்களோட தொழிலை காட்டுங்க, என்ன அன்பு ஆதரவாக புழங்கி அவங்க லோன் தராங்க.
ம் ம் ம்
சரியா, அதை ஒன்பது மாத்தைய பிறகு அற விடுறாங்க.
ம்
ஆ அவங்க ஒரு நேரம் பிந்தினாலும் சரி, நீங்கள் இவன் என்ன இவன் லோன் கட்டினா இன்றைக்கு உனக்கு ஒரு லட்சம் நடத்த உனக்கு இன்றைக்கு நீ பத்தாயிரம் ரூபாய் கட்டித்தான் தீரும். அது என்ன லோன் அது?
ம்
ஆ அது சமுத்தியில் என்னத்தை கொடுக்குறீங்க மக்களுக்கு? கஷ்டத்தை நினைச்சுதான் மக்களுக்கு.
செய்து கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லியிருக்கா தானே, ஒரு சிக்கல் வராது. நீங்கள் நாளைக்கு போங்க. அதையும் மீறி எதுன்னு சொன்னால் பார்ப்போம், நாங்கள் ஏதாவது செய்வோம்.
அது சரியாக அந்த குழு புத்தகங்களில் போட்ட காசு சரியாக போய் எங்கே கிடைக்கலையே, அதுக்கு எங்கே குழு புத்தகத்தில் மாதம் மாதம் கொண்டு வந்து காசு கொடுப்பாங்க.
புத்தம். ம்
கொடுக்குற போது அதில் இந்த காசு கொடுக்குறவோ ஒவ்வொரு பேர் வழிக்கு இருநூறுவா படி எடுத்து போடுவாங்க.
ம் ம் ம்
இந்த பாருங்க நடந்திருக்கு ரெசீட் மட்டும்தான்.
அப்போ எங்கள் எங்களில்
நாங்க இதுல எந்த விதமான புத்தகங்கள்ல எந்த விதமான பதிவு இருக்கான்னு பாருங்க.
ம் ம்
ஆ இந்த புத்தகத்துல ஒன்றும் அடிக்கிறல்ல.
ஆ நீங்கள் கொடுக்குற காசு இங்கே பதிவுபடுது இல்லையா?
அந்த குழு புத்தகம்.
காசை காசை அதிலிருந்து எடுத்து போடுவாங்க எங்கிட்ட.
ஆ
ஆ இந்த நாங்க இப்ப நான் இது புத்திசாலித்தனமா நான் என்ன செய்யறேன், நான் கொண்டு அந்த உரிய அதிகாரிகிட்ட கொடுத்து நான் ரெசீட் பண்ணி கொண்டு வச்சிருக்கோம்.
ம் ம்
மற்ற ஜனங்கள் அப்படி இல்லை. மற்ற ஜனங்கள் இங்க உறுதியை வச்சிருந்து ஓ ஐயோ நம்பி எனக்கு எனக்கு இந்த பேங்க்ல நான் உரிய நான் சமுத்தி உத்தியோகஸ்தர்கிட்ட கொண்டு கொடுத்துட்டா
அவ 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 நம்பி தான் தெரிய மாதாண்டெல்லாம் புத்தகம் திறந்து உங்களோட புத்தகமே இல்லை,
ம்
நான் நாளை அந்த குழு சேமிப்பா இருந்தா அது என்னோட சே என்னோட சேமிப்பா இருந்தா நான் புத்தியாம்படி செய்துதான் என்னோட காசுக்கு வந்தா பாருங்க இவ்வளவு நான் ரெசீட்களை கொண்டு வந்து பதிவு இல்லாம நான் ரெசீட்களை அடிச்சு அடிச்சு புத்தகத்துல வச்சு நான் பத்திரம்.
ஆ ஆ மிச்ச ஆட்களுக்கு அதெல்லாம்
ஒன்றும் இல்லை.
இவங்க அப்படி இல்லை.
இல்லை, அவ அவரை கைக்கு தான் காசு வர.
இவங்க அந்த ஒரு பொம்பளை இருந்து இங்க வேண்டியது ஆ
ம்
அவ சொல்லுவான், நாங்கள் பிரியமாலா காசு ஆயிரம் ரூபா
ஆ
ஓ ஓ அதை எடுத்துருவா, ஒரு ஏதோ எடுத்துருவா.
எடுக்கிறோம், மாத சேமிப்பு இருநூறுவா எடுக்கிறோம்.
ம்
அப்போ எங்களுக்கு இதே இல்லைம்மா.
இவங்கிட்ட ஒன்று ஒரு அத்தாச்சியும் இல்லை, புத்தகம் இல்லை, ரெசீட்டும் இல்லை.
அவ தான் எங்களுக்கு இந்த பதியா இருந்து புத்தகம் காசு எல்லாம் வந்திருக்கு வாங்கன்னு சொல்லுவா கொரோனா தொண்டுக்குள்ள.
ம்
அப்போ போய் முடிய சொல்லுவா, உங்களுக்கு தெரிய மாத காசு இவ்வளோ கழிக்கிறோம், சேமிப்பு இவ்வளோ கழிக்கிறோம் அப்படின்னு சொல்லி போட்டு மிச்ச காசை எங்கிட்ட தருவாங்க.
ஆ
ம்
புத்தகத்துல பதிஞ்சு கூட தாரான்னு சொல்லுவாங்க. புறவு நான் இப்போ இல்லை சமத்தியை நிப்பாட்டிட்டாங்க. அப்போ எனக்கு தெரிய மாத புத்தகம் கணக்கு இங்கே கேட்க சொல்ல போய் ஆஃபீஸில் கேட்கணும். ஆஃபீஸில் கேட்க எனக்கு தெரிய மாத கணக்கே இல்லையா. அப்போ எவ்வளோ காசு என்ன அடிபட்டுச்சு
இது தொடர்பாக நாங்கள் வேறு யார்ட்டையும் போகவும் மேலாது.
வேலை.
ஆ
அதால நான் கூட இந்த பிரச்சனையை சொல்லல.
எந்த ஒரு
இப்போ நான்
ஓ இது இந்த இருக்கு
அத்தாட்சியும்
நம்மள பிள்ளை தானே
என்னோட என்னோட தனி புத்தகம்.
இந்த உங்கள்கிட்ட இருக்குது.
இதுல இருந்தா நான் எல்லாம் போட்டு எல்லாம் எனக்கு தெரியும் இப்படி ஒரு சம்பவம் நடக்குன்னு தெரியும்.
ம். ஏதாவது எழுத்து மூலமாக பேர்கள் பதிஞ்சு அப்படி லைன் போட்டு எது நம் ஆரம்பத்தில் செய்யும்போது செய்திருப்போம், அப்படி ஏதாவது இருக்கா உங்களோட பேரையும் அதில் இணைச்சி கொண்ட இந்த விஷயங்கள் ஏதாவது?
அப்படி அவட லிஸ்ட்ல புத்தகத்துல பதிஞ்சு தான் எடுத்தா. அவ புத்தகத்துல வீசிட்டாவோ தெரியும்.
அவதான் அந்த சமுத்திய கொஞ்ச காலமா ஆண்டு வந்து அவதான்
ஆண்டு வந்து செய்ததே அவ தான்.
ம்
புறா திருப்பி இடையில அவ சட்டியான வெட்டு வண்டி நீ அஞ்சூறு ரூபாண்டே கட்டத்தான் போகணும்,
ஓ அப்படி
ம்
நீ இல்லாட்டி அங்க கொடுக்குற சமுத்தி காசுல உடனே வெட்டு.
பண்ணி போட்டாங்க காசுல
முந்தி
இல்லை, நீங்கள் எப்படி அந்த அஞ்சூறுரூவா கொடுத்ததுக்கெல்லாம் ஏதாவது அவங்க பதிஞ்சு எதுவும் எடுத்தவங்கள?
ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் தர அப்ப
அப்போ
எல்லாம் எங்க சேர்றது.
இவர்கிட்ட கேட்ட உடனே இவன் சொல்லுவா, உங்களுக்கு புத்தகம் தாரம் தாரம் கொரோனா தானே.
ஆ ஆ ஆ
அப்ப என்ன எங்களை தனிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க கொரோனான்னு சொல்லி.
ஆ
அப்ப கடியடி குட்டிக்குள்ள வீட்டு திட்டம் வந்துருந்தாங்க. கலிது கலியப்படி தனிமைப்படுத்தினாங்களுக்குலாம் சாமான் திட்டம் கொடுத்தாங்க.
ஆ
என் மகனை தனிமைப்படுத்தி வச்சிருக்கோம், நாங்க வெளியிலையும் போகல, ஒன்றும் போகல. அப்ப அப்ப உங்களுக்கு சமுத்தியால பதிஞ்சு கொடுத்துருக்குறோம், நீங்க போய் பிஹெச் கடிதம் ஒன்று பண்ணி கொடுத்தாங்க.
ஆ ம் ம்
அப்ப சரின்னு சொல்லி என் மூத்த மகன் வெளியில நின்றவர், அவரை கூப்பிட்டு அவர் போய் கடிதம்லாம் வந்து கொடுத்து எல்லாருக்கும் ஞாபகம் கொடுத்தாங்க. எங்களுக்கு தரையும் இல்லை. நாங்களையும் பாதியாங்க.
எத்தனை வருஷம் எப்படி கட்டி?
நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து கட்டி வந்தது வந்து நிப்பாட்டம் தனிக்கும் என்ன தெரிய மாசம் காசு எடுத்தாங்க.
பதினெட்டுலேருந்து கடைசியாக எப்போ முடிச்சு நிப்பாட்டினா இப்போ எத்தனை எத்தனை
எங்களுக்கு இப்ப மூன்றாம் போன வருஷம் இந்த கடைசி இப்ப நிப்பாட்டினாங்க.
இந்த போன வருஷம் ஆ இந்த வருஷமா?
இப்ப கடைசி எல்லாரும் எந்த வருஷம் இல்லை,
இல்லை,
போன
போன வருஷம் போன
போன வருஷம்
வருஷம் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி நாலு இந்த விஷயத்தையும் அவன் இடத்துல நாளைக்கு போகிற நேரத்தில் நீங்கள் ஒருக்கா போய் செய்து கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லியிருக்கா தானே, ஒரு சிக்கல் வராது.
வருஷம் கடைசி ஓ பத்தாம் மாதம்.
நீங்கள் நாளைக்கு போங்க. அதையும் மீறி எதுன்னு சொன்னால் பார்ப்போம், நாங்கள் ஏதாவது செய்வோம்.
அது சரியாக அந்த குழு புத்தகங்களில் போட்ட காசு சரியாக போய் அங்கே கிடைக்கலையே, அதுக்கு என்ன
கொஞ்சம்.